Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16/02/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயாவுடைய கம்பெனி அக்ஷயா வந்து பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படின்றதை பார்ப்போம். அது போக நம்ம நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக 9 நம்பர் 7 நம்பர் நேற்று ஆல் போர்டு சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு மேட்ச் ஆகிருக்கு, நிறையவே சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே 997ன்னு பெரிய நம்பர் அடிச்சாங்க. பட் இதை விட கொஞ்சம் சின்ன நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அதுலேயும் குறிப்பாக ஒரு சில நம்பர்கள் நமக்கு வந்து சி போர்டில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறதையும் பார்த்தோம். அதே மாதிரி நேற்று கொடுத்ததுலேயும் நம்ம நேற்று என்ன சொல்லி கொடுத்துருக்கோம், ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக பாருங்கள். நேற்று வந்து 997 வந்துச்சா, அதில் நம்ம குறிப்பாக இந்த சி போர்டு 7 நம்பர் வரலாம். அதே மாதிரி ஏ போர்டில் 9 நம்பர் வரலாம். இதெல்லாம் சும்மா அப்படியே கணக்கு வச்சு கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அங்கே பாருங்கள், அதே மாதிரி தான் வந்துருக்கு. 997 வந்துருச்சா. அப்போ பாருங்கள், சி போர்டில் 7 நம்பர் மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏ போர்டில் 5 அல்லது 9ன்னு எதிர்பார்த்தோம். சரி நேரத்தில் நமக்கு மேட்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா அழகாக. அதனால தான் சொல்கிறேன் நான், கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நம்ம கடைசியில் கொடுப்போம் எந்த நம்பர் எந்தெந்த இடத்துல மேட்ச் ஆகிருக்கு, அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக கொடுக்குறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க, சரிங்களா. நம்ம செகண்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கட்டாயம் அந்த நம்பர் நம்ம கொடுக்குற நம்பர் வந்து மேட்ச் ஆகிரும், சரிங்களா. நம்ம எப்படி விற்றாலும் ஆல் போர்டு நம்பராவது உங்களுக்கு அழகாக வந்து 2 நம்பரு இங்கே பாருங்கள், இங்கேயும் கொடுக்குறேன் நான். ஆல் போர்டில் 2 நம்பர் ரொம்ப அழகாக உட்காந்துருச்சு. அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், நம்ம கொடுத்த நம்பர் ஏ போர்டு 9 5, சி போர்டில் 7, இதெல்லாம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்திருக்கு, சரிங்களா. கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னா ட்ரையல் நம்பர் 937, சரிங்களா. 937 அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 997. அதே மாதிரி 690. அதே மாதிரி இந்த ட்ராவிலே நமக்கு 600ன்னு அடிச்சிருந்தாங்க, சரிங்களா. இதெல்லாம் ஓவரால் நம்ம பார்த்து தான் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ வரைக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கோங்க, வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்கிறேனே. உங்களுக்கு இந்த மாதிரி வருதுன்னா எனக்கு இல்லைங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி தாங்க மேட்ச் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அது போக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 995, 692, 639, அதே மாதிரி 750, 478, 600. இதுதான் நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டுங்க. இதையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். அக்ஷயா பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அது நம்ம உங்களுக்கு நல்லாவே தெரியும். பெண்டிங் நம்பர் எது உங்களுக்கு கணக்கு வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. ஏன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் தான் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். இப்போ நேற்று கொடுத்ததுலேயே நம்ம என்ன அதான் கொடுத்தோம். நேற்று வந்து 9 நம்பர் ஃபஸ்ட்டு ஆடிட்டாங்க, 900 398ன்னு ஆடினாங்க. அதுலேருந்து ஒரு 9 நம்பர் திரும்ப ரிட்டன் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிட்டாங்க. அது மாதிரியும் இன்றைக்கி இதில் கொஞ்சம் பெரிய நம்பர் அடிக்காங்க, அதில் கொஞ்சம் சின்ன நம்பர் ஆடக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 4 நாளாக இருக்குது, பி போர்டில் 3 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து 39 நாளாக இருக்குது. கிட்டத்தட்ட 40 நாள். சரி, 40 நாளாக 1ஆம் நம்பர் வந்து நமக்கு கிடைக்கவே இல்லை. கண்டிப்பாக 1ஆம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நம்ம அப்படி நமக்கு ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2, பி போர்டில் வந்து 27, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 தான். அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 7, சி போர்டில் 32 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். ஏன் 32 நாளாக பெண்டிங்கில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு ஆடுறதுக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. எனக்கு ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, பார்க்கலாம் அது என்னென்னு. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் சாரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் நம்பரும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பரு ஒரு போர்டு பெண்டிங்கு, ரெண்டாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, மூணாம் நம்பரு ஒரு போர்டு பெண்டிங்கு, நாலாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் வந்து மூணு போர்டுமே பெண்டிங்கு. சரிங்களா? ஆறாம் நம்பரில் வந்து ஒரு போர்டு பெண்டிங். ஆறாம் நம்பர்னால் ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து நமக்கு 1, 11 நாளாக பெண்டிங். அப்போ அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். அடுத்து வந்து ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 17 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் 11 நாளாக பெண்டிங்கு. அதில் வந்து பி போர்டில் 11 நாளாக, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. இன்றைக்கி வந்து நமக்கு ஏழாம் நம்பர் வந்துருந்துச்சு. அப்போ இதுலேயும் நமக்கு பெண்டிங் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து 1, சி போர்டில் 0. இப்போ நமக்கு பெண்டிங் இல்லாத நம்பர்னு எடுத்திங்கன்னா நமக்கு இப்போ 8 பாருங்கள். எட்டாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, ஏழாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு, ஆறாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, அஞ்சாம் நம்பர் 3 போர்டு பெண்டிங்கு, ஆறாம் நம்பரு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 13 நாளாக ஒரு போர்டு பெண்டிங்கு, மூணாம் நம்பரு ஒரு போர்டு பெண்டிங்கு, ரெண்டாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, எல்லாத்துலேயுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னா எனக்கு ஒரு சில நம்பருக்கு ரொம்பவுமே டவுட்டில் இருக்குது. அது என்ன நம்பர் தெளிவாக பார்த்தாலாம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் அதில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக டவுட் இருக்குது. ஏன்னா இது மேபி ஆடுறதுக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமான நம்பராக தான் இருக்கணுங்கிறது என்னோட கணக்கு. உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறது பாருங்கள். ஏன்னா அது போக இதில் மறுபடியும் 9ஆம் நம்பருக்கான ஆட்டங்கிறது மறுபடியும் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 69, அதே மாதிரி 49, 97. இதில் நமக்கு இங்கே ஒரு 9, இங்கே ஒரு 1, இங்கே 3, 3 9 நம்பர் இருக்குது. அதையும் மேட்சாக வச்சு மறுபடியும் ஆடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம் வருதான் பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு 1ஆம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. 9ஆம் நம்பர் எனக்கு இருக்குது, 4 நம்பருக்கான வாய்ப்பு. ஏழாம் நம்பருக்கு எனக்கு ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் தான் நம்ம கணக்கில் வருது. ரெண்டாம் நம்பரே வச்சுக்கோங்களேன். ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் எனக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. இது மாதிரி தான் எனக்கு செட் ஆகுது. உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதில் பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 319, 197, 642, 369, 921, 392, 193, 231, 913, அதே மாதிரி 239. இதுதான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். அதுபோக ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். 31 69, 31 19, 92, 29, 93, 39, 21 12, 39, 32, 93, 92, 84, 47, 46, 92. சரிங்களா? இது மாதிரி தான் வருது. சரி, இதில் என்ன நம்பருங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கும் இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேட்டர்ன் வைஸாகவே பார்த்தீங்கன்னா பேட்டர்னில் கிடச்சது இல்லையா? இப்போ வந்து பாருங்கள், எனக்கு ஒரு சில நம்பர்கள் பேட்டர்ன்லேயே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதில் வந்து எனக்கு இந்த ட்ரா நமக்கு மேட்ச் ஆகும். போன வாரம் அக்ஷயாவில் வந்து 600ன்னு ஆடினாங்க இல்லையா? 600ன்னு ஆடினாங்க. அதே மாதிரி நமக்கு இந்த மேலே ஆடினாங்க பார்த்தீங்களா, அந்த 6 இதே மாதிரி நமக்கு ஆடினாங்கன்னா இதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர் மூணாம் நம்பர் பேஸாக வச்சும் அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பேஸை வச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இந்த ட்ரா அதிகமாக இருக்குது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சரிங்களா? ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கு கொடுக்கணும், அந்த ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் வருது, அதையும் நம்ம கணக்கு வச்சுருக்கோம். சரிங்களா? அதையும் கணக்கு வச்சு தான் கொண்டு வரோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் என்ன வரக்கு வாய்ப்பு இருக்குது அதிகமானா, ஃபஸ்ட்டு நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, 997. சரிங்களா? இதில் வந்து நமக்கு சி போர்டு கணக்குக்கு யாருக்காச்சும் வருது அப்படின்னா சி போர்டில் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நமக்கு வரலான்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவனுக்கு ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் சி போர்டு 7க்கு 1ன்னு காமிக்கிற மாதிரி இருக்குது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் வச்சுருக்கீங்க, எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வருதுங்க அப்படின்னா எடுங்க. எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர் ஒன்றாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆடுவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நம்ம நேற்று அந்த கணக்கு தான் கொடுத்தோம். நேற்று கொடுக்கும்போது நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். ஒரு சில நம்பர்கள் தாங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப திரும்ப நமக்கு காமிச்சிட்டே இருக்குது, வேறு எதுவும் காமிக்கலைங்க. அந்த மாதிரி காமிக்கக்கூடிய நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கொடுத்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. அது மாதிரியும் இந்த ட்ராவலையும் நமக்கு சி போர்டில் ஒரு சில நம்பர்னு எனக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. ஏன்னா 7க்கு 1 இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஒன்றாம் நம்பர். அதனால நம்ம என்ன சொல்கிறோம், ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 9க்கு 1. ஒன்பதாம் நம்பர் வந்தால் ஒன்றாம் நம்பர் வந்துடும் மேக்ஸிமம், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ஒன்றாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர், அதே மாதிரி இங்கே வந்து நம்ம இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கா, வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நமக்கு இன்னொரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் நம்ம வந்து நீங்கள் என்னங்க இந்த நம்பரை கொடுத்துட்டு நீங்கள் மாற்றினீங்கன்னா, மதியம் நான் காலையில் கொடுக்கும்போது நேற்று என்ன சொன்னால் கண்டிப்பாக நாலாம் நம்பர் வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த ட்ராவில் நம்ம ஒன்பதாம் நம்பர் கொடுக்குற காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, உங்களுக்கு நாலாம் நம்பர் ஒன்பது நம்பர் நான் இந்த இடத்துல வரணும். ஏன்னா ஒன்பதாம் நம்பருக்கான முகாந்திரம் வந்து நமக்கு 3 போர்டு பெண்டிங்கில் இருக்குது, அது ஒன்று. ஆனால் நம்ம கணக்கை ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிச்சது வந்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிச்சது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுங்க. நான் திரும்ப திரும்ப தெளிவாக சொல்கிறேன். இல்லைங்க எனக்கு வந்து நீங்கள் பி போர்டில் சொன்ன மாதிரி எனக்கு வந்து 9 அல்லது 4 இதில் ரெண்டு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குதுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதான் என்னுடைய கணக்கு. இருக்கான்னு போயின்னா பாருங்கள். நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி நம்ம இன்னொரு கணக்கில் நம்ம கொண்டு வரோம் என்னன்னா, நமக்கு எப்பயுமே வந்து பெரிய நம்பர் ஆடுனாங்கன்னா சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கும். அது மாதிரி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. நீங்கள் எப்போயெல்லாம் வந்து அதிகமாக பெரிய நம்பர் வருதோ அப்போல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா மேபி சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருந்திருக்கு. அதனால தான் நம்ம அதை பேசிக்காக வச்சு கொண்டு வரோம். அதே மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குன்னு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் 9க்கு 2 செமையாக வரும். அதே மாதிரி இந்த 9 நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், இந்த 7ஆம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் அதுவும் ரொம்ப செமையாக வரும். அதே மாதிரி இந்த 9க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நேற்றே 9க்கு 3 தான் நம்ம கொடுத்தோம்.
9க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. அதே மாதிரி நமக்கு நேற்று 9க்கு 3 எங்கே கொடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், 9ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் தான் கொடுத்தான், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே 8 8க்கு 9 அது மாதிரி நம்ம ஆல் போர்டு சொல்லும் போது அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் கொடுத்தோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த 3ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர், இந்த 7ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் இப்படி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்று அப்படி தான் நம்ம 3 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதில் வந்து 2 9 நம்பர் வந்து ஒரு 7 நம்பர் வந்துருச்சு இல்லையா? அது மாதிரி மேட்ச் ஆகிருந்தது. அருமையான மெத்தட். அப்போ நமக்கு இதில் சி போர்டு என்ன வரும் அப்படின்னு பார்த்துருவோம். சி போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆல் போர்டில் நீங்கள் போட்டு பார்க்கலாம். 3ஆம் நம்பருக்கான ஆட்டங்கிறது வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. எனக்கு பி போர்டில் கூட மேட்ச் ஆகலாம். பி போர்டில் இப்படி மேட்ச் ஆகலாம். ஏன்னா பி போர்டில் 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. அதனால தான், ஏன்னா 9 9 3ன்னு மேட்ச் ஆயிடுச்சுன்னா ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ஆனால் ஆல் போர்டில் நம்ம கொடுக்குற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். நீங்கள் எப்படி சுற்றினாலும் இது இங்கே பாருங்கள், இங்கே வச்சாங்கன்னா 9ஆம் நம்பர் 4 நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லைன்னா 3ஆம் நம்பர் இங்கே வைப்பாங்கன்னு வச்சுங்களேன். நம்ம நேற்று என்ன கொடுத்தோம், 3ஆம் நம்பர் தான் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். என்ன காரணம் அப்படின்னா 993 அப்படிங்கிற நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. சரிங்களா? அந்த மாதிரி மெத்தட் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதனால நம்ம அப்படி கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 1ஆம் நம்பர் வருது. 1ஆம் நம்பருக்கான ஆட்டம். அதே மாதிரி 3ஆம் நம்பர் ரெண்டு ரெண்டு நம்பர் கொடுக்குறாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டில் 4 3 இது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டை விட எனக்கு பி போர்டு சி போர்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளேயே உங்களுக்கு மேட்ச் பண்ணி வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.